உத்தரப்பிரதேச தேர்தல் முறைகேடுகள் குறித்த எந்த பிரமாண பத்திரமும் தாக்கல் செய்யப்படவில்லை என்று தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார் கூறியது முற்றிலும் பொய் என்று குற்றம் சாட்டியிருக்கும் சமாஜ்வாதி கட்சித் தலைவர் அகிலேஷ் யாதவ், பிரமாண பத்திரம் தாக்கல் செய்ததற்காக தேர்தல் ஆணையம் வழங்கிய ஒப்புகை ரசீதை செய்தியாளர்களிடம் காட்டி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறார். கர்நாடகா, மகாராஷ்டிரா, ஹரியானா, உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட மாநிலங்களில் பாஜகவை ஜெயிக்க வைப்பதற்காக தேர்தல் ஆணையம் கோடிக்கணக்கான போலி வாக்காளர்களை இணைத்தும் பாஜகவுக்கு எதிரான வாக்காளர்களை நீக்கியும் வாக்கு திருட்டில் ஈடுபட்டிருப்பதாக மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி ஆதாரங்களை வெளியிட்டார். முறைகேட்டில் ஈடுபட்டவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார் நேற்று செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது ராகுல் காந்தியின் குற்றச்சாட்டுக்களை அவர் மறுத்தார். கர்நாடகாவில் மகாதேவபுரா தொகுதியில் ஒரு லட்சத்து இருநூற்று ஐம்பது போலி வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டிருப்பதாக எழுப்பிய சந்தேகங்களுக்கு அவர் பதிலளிக்கவில்லை. வாக்காளர்கள் பட்டியலில் போலி முகவரிகள் இடம்பெற்றது குறித்த கேள்விக்கு வீடு இல்லாத சாலையோர மக்களை முகவரியற்றவர்களாக கணித்து அவர்களுக்கு பூஜ்ஜியம் முகவரிகளை வழங்கி இருப்பதாக ஞானேஷ்குமார் மழுப்பினார். ஆதாரங்களுடன் குற்றம் சுமத்திய ராகுல் காந்தியை மிரட்டும் வகையில் பிரமாண பத்திரம் தாக்கல் செய்ய வேண்டும் அல்லது மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று எச்சரித்தார். அதோடு உத்தரப்பிரதேச தேர்தல் முறைகேடுகள் குறித்து சமாஜ்வாதி கட்சி எந்த பிரமாண பத்திரமும் தாக்கல் செய்யவில்லை என்று கூறினார். தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமாரின் இந்த குற்றச்சாட்டை மறுத்த அகிலேஷ் யாதவ் டெல்லி நாடாளுமன்ற வளாகத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார் கூறுவது முற்றிலும் பொய்யானது என்றும் சமாஜ்வாதி கட்சி சார்பில் பிரமாண பத்திரம் தாக்கல் செய்ததற்காக தேர்தல் ஆணையம் வழங்கிய ஒப்புகை ரசீதை காட்டினார். உத்தரப்பிரதேசத்தில் பல தொகுதிகளில் முறைகேடுகள் நடந்திருப்பதாக அவர் குற்றஞ்சாட்டினார்.